Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபியான இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரையிறதுமான அதே நேரம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கப்பு அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அதை இந்த மாதிரி நாம் வறுத்து எடுக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்தா போதும். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நீங்கள் இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எது எடுத்தாலுமே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்துக்கங்க. அப்போ தான் நமக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை சாஃப்டாகவே இருக்கும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு சின்ன கப்பு அளவுக்கு இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்க வேணாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயிலேயே கிளறி விட்டால் போதும். நீங்கள் தேங்காயை துருவலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கப்பு மாவுக்கு 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். 3/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த பாகு பதமும் நமக்கு தேவை கிடையாது, கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த எள்ளு தேங்காய் கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த நெய் எல்லாத்துக்கூடையும் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலரி விட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை கரைசலையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நமக்கு வெள்ளை கரைசல் நல்லா சூடாக இருக்குது. அதனால் இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், ஒரேடியாக ஊற்றிட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது இப்போ சூடாக இருக்குது. ஒரு 2 மினிட்ஸ் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் எடுத்து நாம் பிடி கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா மாவையுமே இந்த மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். இதை நாம் ஒரு இட்லி குக்கருக்கு மாற்றி இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு ஹை ஃப்ளேமில் 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதுங்க. ரொம்ப அதிக நேரம் வேக வைக்காதீங்க, ஏன்னா கொழுக்கட்டை ஹார்டாயிரும். 10 நிமிஷம் போதும். பாருங்கள், நம்மளோட சூப்பரான இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. வீட்டில் இருக்க பச்சரிசி மாவை வச்சு வெறும் 10 to 15 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.